சரி, ஏதோ வந்து ஒரு மனக்கசப்பு வந்து வரதான் செய்யும் எல்லா திருமண உறவுகள்லையும் வந்து. குறிப்பாக ஆரம்ப காலங்களில் அந்த புரிதல் வந்து வரத்துக்கு வந்து ரொம்பவே வந்து லேட் ஆகலாம். சின்ன சின்ன கசப்புகள், மனக்கசப்புகள் வரலாம். இவர்களுக்கு வந்து அவர்கள் வீட்டை வந்து புரியாமல் இருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம். அவர்களுக்கு வந்து இவர்கள் வீட்டை வந்து புரியாமல் இருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம். அதில் வந்து ஏகப்பட்ட கிளாஷஸ் நடக்கும், மனக்கசப்புகள் வரும், சண்டைகள் வரும், சச்சரவுகள் வரும். அதெல்லாம் வந்து யாருமே வந்து விதி விலக்கில்லை. இப்போ அம்மா அப்பா இருந்து, ஏம்மா இதெல்லாம் வரதாம செய்யும், இதெல்லாம் சகஜம், இதெல்லாம் கடந்து தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு வந்து சமாதானப்படுத்தி திரும்ப வந்து சேர்த்து வைப்பாங்க, அனுப்பி வைப்பாங்க. ஆனால் இப்போ நடந்தது வந்து மிகப்பெரிய கொடுமைகள், வன்கொடுமைகள், வரதட்சணை ரீதியான வன்கொடுமைகள், பிசிக்கல் உடல் ரீதியான வன்கொடுமைகள், சைக்காலஜிக்கல் ரீதியான வன்கொடுமைகள், மேரீடு செக்ஷுவல் அபியூஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பெண்ணினுடைய உரிமை இல்லாமல், அந்த மனம் ஒத்து போகாமல் அவளை மீறி அத்து மீறி செய்யக்கூடிய வன்கொடுமைகள். இதற்கெல்லாம் வந்து மனம் பொருந்தி போகணும் அப்படின்னு வந்து எந்த மடையனாவது வந்து சொல்வானா? அதுவும் ஒரு தாயாக இருந்துகிட்டு ஒரு தந்தையாக இருந்துகிட்டு வந்து யாராவது வந்து இந்த மாதிரி கொடுமைகளை வந்து நீ சகிச்சுக்கமா அப்படின்னு வந்து சொல்லுவாங்களா அப்படின்னா நிச்சயமா வந்து சொல்ல மாட்டாங்க. அதையும் மீறி சொல்லிருக்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு இந்த சமுதாயத்திற்கு, இந்த ஊருக்கு வந்து, இந்த கலாச்சாரத்துக்கு வந்து பயந்து, ஏம்மா அப்படிலாம் வந்து நீ வந்துடாத, ஊர் வந்து வேற விதமா பேசும், அதெல்லாம் நமக்கு வந்து பழக்கம் இல்லை, அழகம் இல்லை, இவ்வளவு தூரம் செலவு பண்ணி வந்து திருமணம் முடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஏகப்பட்ட காரணங்கள் பின்னாடி இருக்கிறனால என்ன செய்யறாங்க, அந்த பெண்ணுடைய நிம்மதியை பார்க்காம அந்த மனோநிலையை புரியாம வந்து அனுப்பி வச்சது பெண்ணுடைய உயிரையே வந்து பறிச்சுட்டு அப்படின்னு வந்து நம்ம பார்க்கிறோம்.